வருகின்ற புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி. காலபுருஷனுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி மேஷம் முதல் துலாம் ராசி வரை புத்தாண்டு சிறப்பு பலன்கள் பார்த்தோம். வருகின்ற புத்தாண்டுல மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சாதாரண கிரக மூமெண்ட்டை கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட நிலையில வருகின்ற சனி பயிற்சியானது மிக மிக சிறப்பு மிக்க பயிற்சியாக காணப்படுகிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் மீன ராசி என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானம் ஒரு லேப் ஃபுல்லா, மேஷம் முதல் மீனம் ஒரு ஃபுல் ரவுண்டு. இந்த வாரத்துக்கு தொண்ணூத்தி நாலாவது வருஷம் கரெக்டா மேஷ ராசியில பயணத்தை தொடங்கியவர் சரியா மூன்று தலைமுறைகள் அதுக்கு பிறகு இப்பதான் மீனராசிக்கு வந்து சேரப்போறார், மோட்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க சனி பயிற்சி, அதற்கு பிறகு ஆண்டுதோறும் வரக்கூடிய குரு பயிற்சி, அதற்கு பிறகு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் நடக்க போகுது. இப்ப இது நாள் வரை நம்ம பார்த்தது வந்து மேஷம் முதல் துலாம் ராசி வரை பலன்கள் பார்த்துட்டோம். இன்னைக்கு விருச்சிக ராசி. நீங்க விருச்சிக ராசியா இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது விருச்சிக ராசி இருக்கீங்களா? தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு விருச்சிக ராசி என்பவருடைய வாழ்க்கையில இந்த வீடியோ வந்து மிகப்பெரிய மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை தோற்றுவிக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை. ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி, காலபுருஷன், அதாவது சனி எப்பவுமே, சனி பயிற்சி எப்பவுமே உலகம் முழுவதும் முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு காரணம் இரண்டரை முதல் மூணு வருஷத்துக்கு ஒரு தான் அந்த பயிற்சியே வரும். கிட்டத்தட்ட நம்ம தலைமுறைக்கு முன்னாடி தலைமுறை, அதுக்கு முன்னாடி தலைமுறை, அதுக்கு முன்னாடி சனி பகவான் பயணத்தை ஆரம்பிச்சவர் இப்பதான் முடிக்கிறார். அதாவது மேஷத்துல ஆரம்பிச்சவர் மெதுவா தொண்ணூத்தி நாலாவது வருஷம் மேஷ மேஷத்துல ஆரம்பிச்சவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சாவது வருஷம் எங்க வராரு? மீன ராசிக்கு வராரு. தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல ஆரம்பிச்சவர். ஆக இந்த பயிற்சிகள் எப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உங்களுக்கு சொல்லிக்க தான் இதெல்லாம் சொன்னேன். இப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இதெல்லாம் என்ன செய்யும், எதை எதிர்பார்க்கலாம், இந்த மூன்று பயிற்சிகள் இருக்கு, எதை தவிர்க்க வேண்டும், என்ன பரிகாரங்கள், அந்த அந்த வரிசையில் இந்த வீடியோவை பார்ப்போம். சனி பயிற்சி முதலாவதாக March twenty nine two thousand and twenty five வரக்கூடிய சனி பயிற்சி. விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கும் சனிக்கும் எப்பவுமே ஆகாது. இந்த ரெண்டரை வருஷம் அர்த்தாஷ்டம சனியாக கும்பத்தில் இருந்து உடல் ரீதியான பாதிப்புகள், சொத்து பத்துல வில்லங்கங்கள், வண்டி வாகனத்துல கோளாறுகள், நிறைய பிரச்சனைகள், தாயாருடைய உடல்நிலை, முக்கியமாக உங்க தாயாருடைய உடல்நிலை, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் கடந்த ரெண்டரை வருஷமா சனி பகவான். இப்ப அஞ்சாவது இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்கு வரப்போகிறார். முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம உண்மையை பேசுறோம், உரக்க பேசுறோம். சும்மா பேச்சுக்காக எல்லாம் நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்னு சொல்றது பேர் ஜோதிடமே அல்ல, அது தர்மமும் அல்ல. அதே சமயத்துல கொடுமையான கடினமான பலன்களை அப்படியேவும் சொல்லிட முடியாது. நெளிவு சுழிவோடு தான் சொல்லி ஆகணும். இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லா ஜோதிடர்களுக்கும் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் மாடரேட் இயராக தான் விருச்சிக ராசிக்கு இருக்கும் அப்படின்னா அது மிகையில்லை. இரண்டாம் பட்ச அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் வரிசையில வரக்கூடியது ரிஷபம், அப்புறம் துலாம், அப்புறம் மகரம், இந்த நல்ல பலன்கள். அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிகம். எப்படியோ நீங்க அர்த்தாஷ்டம சனிலிருந்து மீள போறீங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல நியூஸ். பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக அவருடைய ஆரோக்கியத்தில், பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் மூலியமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அது படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கலாம். இது வரும்னு சொல்லலை. இப்ப நாம சொல்லக்கூடிய பலன்கள் அறுபத்தைந்து சதவீதம் பொருந்தும். தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்கணும்னா கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு வரும்போது எங்களால் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு, அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரப்போகின்ற சனி பகவான் புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால சில சில பல குழந்தைகள் மூலியமாக, பிள்ளைகள் மூலியமாக தொந்தரவுகள், அல்லது வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் உங்க மனசை நோகடிக்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க செய்யலாம். தனி கொடுத்தனம் போகலாம், உங்களை விட்டுட்டு ஃபாரின் கண்ட்ரி போகலாம், எது வேணா நடக்கலாம். எது நடந்தாலும் இந்த வாழ்க்கை வந்து எல் எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே நடக்குமா சார்? எது நடந்தாலும் நம்மளோட நிம்மதி நம்ம கையில தான் இருக்கு. அதற்கு முதல்ல இறை வழிபாடு, தியானம் ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட். அடுத்தது, இந்த ஆண்டு ஆரம்பிக்கும் போதே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் அதோட ஆரம்பிக்கிறதுனால ஆண்டு ஆண்டுடைய முதல் மூன்று முதல் ஆறு மாதங்கள் சற்று பின்தங்கிய நிலையில தான் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் சூடு பிடிக்கும். நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி வருடத்துடைய உங்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்புகள் உள்ள எப்படின்னா, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நிறைய முயற்சிகள் இதுவரைக்கும் தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தின முயற்சிகள். இதுக்கு முக்கிய காரணம் சொல்றேன். இப்போ நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையால உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்ப்பார், ரிஷபத்தை பார்ப்பார். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்ப்பார். அவருடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பார். இது குவைட் அன்பார்ச்சுனேட் தான். சனியுடைய பார்வையை பத்தி நீங்க ரொம்ப கேர் பண்ண வேண்டாம். சனி இருக்கும் இடத்துக்கு தான் வலிமை அதிகம், பார்க்கும் பார்வைக்கு வலிமை குறைவு.
என்னதான் இருந்தாலும் வீட்டுல அப்பப்ப சில பல சச்சரவுகள் வரலாம். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வரலாம். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக லாபஸ்தானத்தை பார்க்கின்ற சனி பகவானால் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்க மேனேஜரோ சூப்பர்வைசரோ இல்லை மேலதிகாரின்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட எந்த வம்பு தும்பும் நீங்கள் வச்சுக்க கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் திடீர் லாபங்கள் வரும். லம்சம் அமௌண்ட்டை, ஒரு மிகப்பெரிய தொகை, ஒரு இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டியோ இல்லை ஏதாவது ஒரு டெபாசிட்டோடைய மெச்சூரிட்டியோ இல்லை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் சம்பந்தப்பட்ட மூதாதையர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸோ இல்லை சடனாக சொத்து பிரித்து உங்களுக்கு அமௌண்ட்டோ, இதை மாதிரி ஒரு பெரிய தொகை வரக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ஆண்டே உண்டு அப்படின்னா அது மிகையல்ல. இது ஒன்று. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த தனஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக பார்ப்பதனால் அப்படியே லைட்டாக உங்களை சபலப்படுத்துவார் சனி பகவான். என்னன்னா பணம் வருது, அந்த பணத்தை சேர்த்து வைக்க போகும்போது லைட்டாக இப்போ எதுவும் செலவில்லையே அப்படிங்கிற போது இந்த கேட்ஜெட் அப்கிரேட் பண்ணுறேன், நான் வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் வாங்கிக்கிறேன், நான் வந்து அதுக்கு மேலே வந்து வேறு ஏதாவது ஒரு டிவி வந்து அப்கிரேட் பண்ணி ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் வாங்குறேன், காரு நம்ம சின்ன காராக இருக்கும் ஒரு எஸ்யூவி வாங்கலாம். இதெல்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. பண்ணினீங்கன்னா கையில் இருந்த காரும் போச்சு, எஸ்யூவியும் தூக்கிட்டு போயிடுவான். ஜாகிரதையாக இருக்கணும். அதனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, தவிர்க்கணும்னு தான் குறிப்பிட்டே சொல்கிறோம். இப்போ பண்ணாதீங்க, இப்போ பண்ணாதீங்க. குரு பயிற்சியெல்லாம் முடியட்டும், ஒரு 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 ராகு கேது பயிற்சியெல்லாம் முடியட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பண்ணாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். ஆகையினால இதை அவசரப்பட்டு பண்ணாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு அடுத்தபடியான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நண்பர்களினால் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னு இன்னும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மே வரைக்கும் குரு பயிற்சி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆற வரைக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே குரு இருப்பார். உங்கள் ராசியை சம சப்தம பார்வையாக பார்ப்பார். இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்க. ஏப்ரல் மாசத்து வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் உங்களை ராசியை குரு பார்ப்பதினால் நல்ல எண்ணங்கள், புத்துணர்ச்சி, மனசுல தைரியம், தெய்வ பக்தி இதெல்லாம் இருக்கும். குரு எட்டாம் பார்வைக்கு ஜூனுக்கு அப்புறம் மறையும் போது அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு எட்டுல மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி சில யோகங்கள் வரும். அதே சமயத்துல உங்களுடைய விரயஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையாக அவர் பார்க்கும் பொழுது வெளிநாட்டு போகக்கூடிய யோகங்கள், அருமையான வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகங்களும் அது தரும். இது ஒரு பாயிண்ட். ராகு கேது பயிற்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்கும், இப்போ உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கும் பெயருவார்கள். இது கிளியரா இருக்கு. இப்போ நாலாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுனால் கிட்டத்தட்ட ஜூலை ஆகஸ்டுக்கு அப்புறம் ராகு வரும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பணவரவு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உடல் உபாதைகளிலும் கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த பதினோராம் வீட்டிலிருந்து பத்தாம் இடத்திற்கு போகக்கூடிய கேதுவினால் வேலை செய்யக்கூடிய இடத்துல தயவு செய்து வேலை மாற்றங்கள் அடுத்த ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளுக்கு செய்யாதீர்கள், தயவு கூர்ந்து பண்ணாதீர்கள். அப்படி பண்ணீங்கன்னா அது நீங்க அப்கிரேட் பண்ணிக்கிறேன்னு நினைச்சு நீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிற வேலைக்கு போனீங்கன்னா அதுவும் தட்டுப்படலாம். இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய அத்துணை பலன்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அதில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சேர்த்து பார்த்துதான் துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஆக ஒட்டுமொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆண்டு ஒரு சராசரியா ஒரு சொல்லணும்னா நூத்துக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நிம்மதியான ஆண்டா தான் இருக்கு. நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு, சில பல சேலஞ்சஸும் இருக்கு. எப்பவுமே அப்படித்தான் வரும் லைஃப்ல. கமெண்ட் பாக்ஸ்ல போடுறவங்க ஒரேடியா நல்லா எழுதணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா நல்லா எழுதக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நம்ம ஒரே இதில் வந்து ஒருத்தர் சொல்லுவார், என்ன சார் எப்போ பாரு நெகட்டிவாகவே பேசுறீங்க அப்படின்னுவாரு. சரி பாசிட்டிவாக பேசுனா இவர் சும்மா பாசிட்டிவாக பொய் சொல்லிகிட்டே இருக்காரு அப்படிம்பாரு. அப்படி அல்லவே இல்லை. என்னைக்காக இருந்தாலும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளது உள்ளபடியே எது இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையோடு தான் நான் பேசுறேன், அப்படிதான் பேசுவேன். பிடித்தவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், பிடிக்காதவர்கள் விட்டு விடட்டும், அவ்வளவுதான் நம்மளோட கொள்கை. சரியா? ஆக என் உயிரினும் மேலான விருச்சிக ராசி அன்பர்களே, பரிகாரமா நம்ம சொல்ல போனா முதல் பரிகாரம் விருச்சிக ராசிக்கு கண்டிப்பா இதை நீங்க செய்யணும். அடுத்த மார்ச் மாசம்குள்ள திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமியை ஒரு தடவை தரிசனம் செய்து ஒரு செப்பு வேல் அவருக்கு சாத்தி அபிஷேகம் செய்து வெளியில வந்து உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை நீங்கள் முருகன் கோவிலுக்கு அருகாமையில் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஒன்று. ரெண்டு, ஏழை எளியவர்களுக்கு கல்விக்கான உதவியை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றங்கள் நடக்கும். ரெண்டு. மூன்றாவதாக உங்களை பெற்ற தாய் தந்தையர், அம்மா அப்பாவுக்கு செய்யுங்க. அவங்க காலில் கற்பூரம் ஏத்துங்க. கோவில் எந்த கோவில் நீங்க போக வேண்டாம், அம்மா அப்பா காலில் கற்பூரம் ஏத்தி அவங்களுக்கு வந்து வணங்கி, அம்மா அப்பாவை வணங்கி அவங்கள மனசு நோகப்பாங்க நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யுங்க. நல்லபடியா அவங்கள்ட்ட முதல்ல பேசுங்க, அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடுங்க. இதுவே மிகப்பெரிய பரிகாரம் என்று சொல்லி அடுத்து வரும் காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.